வணக்கம் நண்பர்களே, இன்றுக்கு நம்ம வீடியோல உலக பொருளாதாரத்தில் ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை பற்றி பேச போறோம். அமெரிக்கா திவாலா ஆகப் போகுதா? ஆம் நண்பர்களே, உலகத்தின் பெரிய பொருளாதார சக்தியான அமெரிக்கா இன்று கடன் சுமையால் திணறி சரிவின் விளிம்பில் நிற்கிறது என்ற கேள்வி உலக நாடுகளையே பதற வைக்குது. இதை பற்றி முழுமையாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அமெரிக்கா எப்படி இத்தனை கடனில் விழுந்தது? அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடு. ஆனால் அதே சமயம் உலகின் மிக அதிகமான கடன் வைத்த நாடும் கூட. இப்போ IMF சொல்லும் கணக்குப்படி அமெரிக்காவின் மொத்த கடன் 36 ட்ரில்லியன் டாலர். இது எவ்வளவு பெரியது தெரியுமா? யூரோப், ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா மூன்றையும் சேர்த்தாலும் அந்த மூன்றின் மொத்த GDPயை விட இது அதிகம். அதாவது அமெரிக்கா இப்போ கடனில் மூழ்கி இருக்குது. கடன் எப்படி இவ்வளவு உயர்ந்தது? இது ஒரே நாள்ல நடந்தது இல்ல நண்பர்களே. 2008இல் உலக பொருளாதார நெருக்கடி வந்தது நினைவிருக்கா? அப்போ பல அமெரிக்க வங்கிகள் திவாலாக போனது. அப்போ அந்த வங்கிகளை காப்பாற்ற அரசு பெரிய அளவுல பணம் அச்சடிச்சது. அதனால கடன் தொடங்கியது. அதுக்கு அடுத்தது கோவிட் காலம். அந்த சமயத்துல மக்களுக்கு நிதி உதவி, வேலை இழந்தவர்களுக்கு ஆதரவு, பொருளாதாரத்தை காப்பாற்ற பணம் குவியல் போட்டு செலவிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அமெரிக்கா ராணுவம் உலகில எங்கெங்கும் இருக்குது. அதுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ட்ரில்லியன் டாலர் செலவு. இந்த எல்லாமே சேர்ந்து இப்போ அந்த நாடு கடனின் குகையில விழுந்திருக்கு. அமெரிக்காவின் கடன் பத்திரம். அமெரிக்கா கடன் வாங்குற மாதிரி உலக நாடுகளிடமிருந்து கடன் வாங்கி பத்திரம் விற்குது. அதிலேயே பெரிய முதலீடு செய்த நாடுகள் சீனா மற்றும் ஜப்பான். ஆனா இப்போ அந்த இரு நாடுகளும் அமெரிக்கா மீது நம்பிக்கையை இழந்து பத்திரங்களை விற்று பணத்தை திரும்ப பெற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்காவுக்கு கடன் கொடுத்தவர்களே எங்கள் பணம் திருப்பிக் கொடுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுதான் பெரிய பிரச்சனை. சீனா மட்டுமல்ல, ஜப்பான், பிரிட்டன், கனடா மாதிரி நாடுகளும் விலகி வருது. டாலர் மதிப்பு சரிவும் தங்கம் ஏற்றமும். இந்த விற்பனை காரணமாக அமெரிக்க அரசு பத்திரங்கள் விலை சரிய ஆரம்பிச்சது. அதனால அமெரிக்க அரசு வட்டி விகிதத்தை உயர்த்தி முதலீட்டாளர்களை தக்க வைக்க முயற்சிச்சது. ஆனா இதனால ஒரு ஆண்டுக்கு கூடுதல் $1 ட்ரில்லியன் வட்டி செலவு. இது அமெரிக்க ராணுவ பட்ஜெட்டையும் மிஞ்சுது. இதனால் மக்கள், முதலீட்டாளர்கள் எல்லாரும் தங்கம் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் 2025இல் தங்க விலை 53% உயர்ந்தது. டாலர் மதிப்பு சரிய சீனாவின் யுவான் மதிப்பு மெதுவா உயர ஆரம்பிச்சது. இதுவே உலக பொருளாதாரத்தில் பெரிய மாற்றம் கொண்டு வரும். IMF எச்சரிக்கை. IMF தன் சமீபத்திய அறிக்கையில் நேராக சொல்லிட்டு இருக்குது, அமெரிக்காவின் கடன் கட்டுப்பாட்டை தாண்டிவிட்டது. இது திவால் நிலைக்கு இட்டுச் செல்லும் அபாயம். அதாவது உலக பொருளாதாரத்துல டாலர் என்ற நாணயமே பலவீனமா ஆகும் அபாயம். நம்ம இந்தியாவையும் இது பாதிக்கும். ஏனெனில் இந்தியா உட்பட பல நாடுகள் டாலர் அடிப்படையில தான் இறக்குமதி ஏற்றுமதி செய்கின்றன. ட்ரம்ப் அரசின் நிலைமை. இப்போ அமெரிக்கா மீண்டும் ட்ரம்ப் தலைமையில் இருக்குது. அவருக்கு இப்போ பெரிய சவால் இந்த கடன் நெருக்கடியை சமாளிப்பது. அவர் எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகள்: அரசு செலவுகளை குறைக்க வேண்டும், வரிகளை உயர்த்த வேண்டும், பத்திர விற்பனையை நிறுத்தி பணப்புழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனா இவை எளிதான விஷயங்கள் இல்ல. ஏனெனில் மக்கள் மீது அழுத்தம் அதிகமாகும், தேர்தல் சவாலாக மாறும். உலக நாடுகள் என்ன செய்கின்றன? சீனா, ரஷ்யா, மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் சேர்ந்து டாலர் இல்லாத வர்த்தகம் செய்ய முயற்சி செய்றாங்க.
உதாரணம், சீனா மற்றும் ரஷ்யா யுவான் வழியே வர்த்தகம். இந்தியா கூட சில நாடுகளோட ரூபாய் வழி வர்த்தகம் முயற்சிக்குது. இதெல்லாம் டாலர் ஆட்சிக்கு எதிரான பெரிய மாற்றத்தின் அறிகுறி. அமெரிக்கா திவாலாவா ஆகுமா என்ற கேள்விக்கு இன்னும் நேரடி பதில் கிடைக்கல. ஆனா IMF, உலக வங்கிகள், முதலீட்டாளர்கள் எல்லாரும் எச்சரிக்கை முழக்கமே எழுப்புறாங்க. டாலர் சரிந்தால் உலகமே அதிரும். அந்த அதிர்ச்சி இந்தியா உட்பட அனைத்து நாடுகளையும் பாதிக்கும். இது ஒரு பொருளாதார எச்சரிக்கை மாதிரிதான், நம்ம எதிர்காலத்தையும் மாற்றக்கூடிய ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சினி அரசியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு உலக அதிர்ச்சி சம்பவத்தோட சந்திப்போம். நன்றி நண்பர்களே.